தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையிலே தேவன் இன்று உங்களை பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை, கவலைப்படாதிருங்கள். ஆம் தேவ பிள்ளையே, கவலைப்படாதிருங்கள். அநேக கவலைகளோடு கூட இந்த காலை நேரத்தில் உட்கார்ந்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். மூன்று நாளைக்கு முன்னே காணாமற் போன கழுதைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவைகள் அகப்பட்டது. எப்படிப்பட்ட கவலை? மூன்று நாட்களுக்கு முன்னே காணாமல் போன காரியம், சில நாட்களுக்கு முன்பாக இழந்த சில காரியங்கள், சில நாட்களுக்கு முன்பாக உங்கள் கைகளை விட்டு கடந்து போன காரியங்கள், உங்களை விட்டு போன சில ஆசீர்வாதங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம், அவைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். தேவ பிள்ளையே, இங்கே நாம் பார்க்கும் பொழுது சவுல் தனக்கு இருந்ததான அந்த கழுதையை அவன் தவற விட்டது நிமித்தமாய் தவற விட்டது நிமித்தமாய் அதை தேடும்படி அவன் கடந்து போகிறான், தேடும்படி கடந்து போகிறான். அது கிடையாமல் இரவும் பகலும் அலைந்து கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் கடந்து போயிற்று. அங்கே தீர்க்கதரிசியினுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தை, தேவ பிள்ளையே, சில நாட்களுக்கு முன்பாக, மூன்று நாட்களுக்கு முன்பாக நீ இழந்த, உன்னை விட்டு கடந்து போன தவறவிட்ட காரியத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். நீங்க இழந்துட்டீங்கல்ல சில ஆசீர்வாதங்கள், உங்க கிட்ட இருந்தது கைவிட்டு மீறி போயிற்று அல்லவா? நீங்க நினைத்த காரியங்கள் உங்களை விட்டு விலகி போன சூழ்நிலைகளிலே காணப்படுகிறது அல்லவா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம், அவைகள் அகப்பட்டது, அவைகள் அகப்பட்டது. ஆம் தெய்வ பிள்ளையே, நீங்க கவலைப்படாதீங்க, தேவன் அதை உங்கள் கை கூடி கிடைக்கும்படி செய்வார். அதற்கு மேலான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆமா, மேலான நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார்.
அங்கே சவுலுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், இழந்தது என்னமோ கழுதையே தான். ஆனா கர்த்தர் கழுதையை தேடி அலைந்த அவனுடைய வாழ்க்கையிலே ராஜஸ்தானத்தை அவனுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். அந்த கழுதையும் அவனிடத்தில் கிடைக்கப்பட்டது. தேவன் அவனுக்காக வைத்திருந்ததான ராஜஸ்தானத்தை அவனுடைய கரங்களிலே கர்த்தர் அவன் சிரசின் மீது வைத்து கர்த்தர் கொடுத்தார். ஆம், இன்றைக்கு இழந்ததை நினைச்சு கவலைப்பட்டு சோர்ந்து போய் உடைந்து போனது போதும், போதும், போதும். அவைகள் அகப்பட்டது, அவைகள் அகப்பட்டது. அது மாத்திரமல்ல, அதற்கு மேலான காரியத்தை தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் இருதயத்தில், உங்கள் சிரசின் மேல் கர்த்தர் வைத்து உங்களை நடத்துவாராக. இந்த வார்த்தை தெளிவாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். அவைகள் அகப்பட்டது, அவைகள் அகப்பட்டது. கர்த்தர் உங்கள் கவலைகளை மாற்றி, கவலைகளை மாற்றி, உடைந்து போயிருக்கிற அந்த உள்ளத்தின் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடுவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கவலைகளோடு கூட, ஐயோ இழந்து விட்டேனே, இழந்து போனேனே என்கிற ஒரு வேதனையோடு கூட இந்த வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவைகளை பெற்றுக்கொள்ள, அவைகள் அகப்படுத்தப்பட, கர்த்தரால் அந்த நன்மையை பெற்று அனுபவிக்க மேலான ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டவங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாதப்பா, உங்கள் இருதயம் கவலையோடு இருக்க வேண்டாம். சில நாட்களுக்கு முன்பாக, சில காலங்களுக்கு முன்பாக எவைகளை எல்லாம் இழந்தாயோ தேவன் அவைகளை திருப்பிக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். அவைகள் அகப்படும்படியான கிருபைகளை கர்த்தர் தருவார். அவைகள் மாத்திரமல்ல, மேலான ஆசீர்வாதத்தை உங்கள் சிரசின் மேல் கர்த்தர் வைப்பார், திருப்தியாக்கி நடத்துவார். God bless you, God bless you, God bless you.